Karur மாவட்டம் குளித்தலை அருகே கடம்பர் கோவில் தெருவில் பூஜை பொருட்கள் வியாபாரம் செய்யும் கடையை அடித்து நொறுக்கிய தாய் மகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
இருக்கா அக்கா, நீ வம்பளுக்கிறக்கா, அக்கா நீங்க வம்பளுக்கிறீங்க, அக்கா வம்பளுக்கிறக்கா, அக்கா வம்பளுக்கிற, வேணாம் வேணாக்கா வேணாக்கா, வம்பளுக்கிற வம்பளுக்கிறக்கா வம்பளுக்கிறக்கா அக்கா வம்பளுக்கிறக்கா அக்கா. தலைவரே.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தர்மராஜன் வழங்க கேட்கலாம். தர்மராஜன், இப்ப அந்த கடையில இருக்கக்கூடிய பொருட்கள் சூறையாடப்பட்டதற்கான காரணம் என்ன? இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்க மேல எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன?
நிச்சயமாக கரூர் மாவட்டம் குளித்தலை வைகநல்லூர் அக்கரகாரம் பகுதியைச் சேர்ந்தவர் மோகனசுந்தரம். இவர் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் கோவில் நிர்வாகம் சார்பில் கடந்த ஆண்டு ஏலம் எடுத்து பூஜை பொருட்கள் விற்பனை கடை நடத்தியுள்ளார். இந்த ஆண்டு ஏலம் எடுக்காததால் கோவில் அருகே மேற்கு பகுதியில் வாடகை கட்டிடத்தில் பூஜை பொருட்கள் வியாபாரம் செய்து வருகின்றார். இந்நிலையில் கடம்பர் கோவில் தெருவில் வசிக்கும் லட்சுமி என்பவர் இந்த வருடம் ஏலம் எடுத்து தற்போது கோவில் உள்ளே பூஜை பொருட்கள் வியாபாரம் செய்து வருகின்றார். இந்த நிலையில் தனக்கு போட்டியாக கடை நடத்துவதாக சரவணன் வைத்திருக்கும் பூஜை கடை நோக்கி லட்சுமி கையில் சிமெண்ட் கல்லை எடுத்துக்கொண்டு தனது மகளுடன் கடைக்குள் புகுந்து சரவணன் கடையில் இருந்த கண்ணாடி ஷோகேசுகள், பிரிட்ஜ் மற்றும் பூஜை பொருட்களை அடித்து உடை உடைத்தும் அங்கிருந்த பொருட்களையும் எடுத்து வீசி சேதப்படுத்தி கடை வெளியே நின்று நான் பதினாறு லட்சத்தில் ஏலம் எடுத்து ஆளுங்களுக்கு லஞ்சம் கொடுத்துள்ளேன் என தாய் மகள் இருவரும் தகாத வார்த்தையால் திட்டி அங்கிருந்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்த முழு நிகழ்வை சரவணன் தனது செல்போனில் வீடியோவாக எடுத்து குளித்தலை காவல் நிலையத்தில் தற்போது புகார் அளித்துள்ளார். போலீசார் தற்போது வழக்கு பதிவு விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் கடைக்குள் அத்துமீறி நுழைந்து தாய் மகள் இருவரும் கடையை சூறையாடிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி தர்மராஜன்.